திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். வெறிக்க வினை துயிர் வந்திடும்போது செரிக்கின் நந்தி திரு எழுத்தோதும் குறிப்பது உன்னில் குறை கழல் கூட்டும் குறிப்பறிவான் தவம் கோள் உருவமே.
திருச்சிற்றம்பலம். வெறிக்க வினைத்துயிர் வந்திடும்போது என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். உள்ளம் தடுமாறும்படி முற்பிறவிகளில் செய்த தீவினை பயன்களால் வாழ்வில் துன்பங்கள் வந்து சேரலாம். அப்போது உம்மிடம் பொருந்தியுள்ள சிவத்தை குளிர்விக்கும் சிவாய நம என்ற ஐந்தெழுத்தினை ஓதுங்கள். உம் உள்ள கருத்தை அறிந்து கொண்ட சிவன் தன் குறை கழல்கள் ஒலியின் மூலம் உமக்கு உறுதுணையாகத்தான் இருந்து வருவதை உணர்த்துவான். இந்த ஆற்றல் பெற்றவர் செய்யும் தவம் அவருக்கு சிவ வடிவத்தை தரும். வெறிக்க வினைத்துயிர் வந்துடும்போது, வினைத்துயிர் என்பது என்ன? கர்ம வினைகளால் பிணைக்கப்பட்ட உயிரை குறிக்கும். வெறிக்க என்றால் அஞ்சி நடுங்கி மனம் பேதலித்து என்று பொருள். வாழ்வின் இறுதி தருணத்தில் உயிர் உடலை விட்டு பிரியும் போது தான் செய்த பாவ புண்ணியங்கள், அதாவது வினைகள் இருக்கிறதே, அனைத்தும் ஒரு சேர தோன்றி அந்த உயிர் பெரும் அச்சத்திலும் குழப்பத்திலும் ஆழும். யமதூதர்களை கண்டு அஞ்சும். அந்த வேளையில் செரிக்கின்ற நந்தி திரு எழுத்து ஓதும். செரிக்கின்ற என்றால் என்ன? மனதை வேறெங்கும் சிதறவிடாமல் மிக தீவிரமாக இடைவிடாமல் ஒருமுகப்படுத்தி தியானித்தல். நந்தி என்பது இங்கு சிவபெருமானை குறிக்கிறது. ஆனந்தத்தை தருபவர், அதனால் நந்தி என்று கூறுகிறோம். திரு எழுத்து என்பது என்ன? ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய. அந்த மரண பயத்தின் போது மனதை ஒருமுகப்படுத்தி சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரத்தை இடைவிடாமல் உச்சரிக்க வேண்டும். குறிப்பது உன்னில் குறைக்கழல் கூட்டும். குறிப்பது என்றால் என்ன? அந்த மந்திரத்தின் பொருளையே இலக்காக கொண்டு தியானித்தால், உன்னில் என்றால் தியானித்தால் அல்லது மனதால் நினைத்தால். குறைக்கழல் என்பது ஒலிக்கின்ற வீரக்கழல்களை அணிந்த சிவபெருமானின் திருவடிகளை குறிக்கும். கூட்டம் என்றால் என்ன? சேர்ப்பிக்கும். அப்படி அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை அதன் பொருள் உணர்ந்து இறைவனின் திருவடிகளையே தஞ்சம் என கருதி உச்சரித்தால் அது நிச்சயமாக அந்த உயிரை சிவபெருமானின் திருவடிகளில் கொண்டு போய் சேர்க்கும். குறிப்பறிவான் தவம் கோன் உருவாமே. குறிப்பு அறி என்பது இந்த நுட்பமான ரகசியத்தை, அதாவது மரண தருவாயில் நாமத்தை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும் என்ற அந்த பரம ரகசியத்தை அறிந்து கொள்வதுதான். வான்தவம் என்பது என்ன? மிக உயர்ந்த பெரிய தவம். கோன் உருவாமே என்றால் அதுவே இறைவனின் திருவுருவத்தை அடைவதற்கு சமம் என்பதாகும். இந்த எளிய வழியை நாம் அறிந்து கொள்வதே பெரிய தவத்திற்கு சமம். இதுவே இறைவனின் வடிவத்தை அடைவதற்கான வழியாகும். கர்ம வினைகளின் தாக்கத்தால் மரணத் தருவாயில் உயிர் அஞ்சி நடுங்கும் போது மனதை ஒருமுகப்படுத்தி நமசிவாய என்ற ஐந்தெழுத்தை இடைவிடாமல் ஜபித்தால் அது அந்த உயிரை சிவனின் திருவடிகளில் சேர்க்கும். இந்த எளிய வழியின் ரகசியத்தை அறிவதே ஒரு பெரிய தவம் செய்ததற்கு சமம். அதுவே இறைநிலையை அடைவதாகும்.
ஒரு கதையை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அஜாமிளன் கதை. அஜாமிளன் என்பவன் பிராமண குலத்தில் பிறந்தும் தன் கடமைகளை மறந்து தீய வழியில் சென்று ஒரு தாசியுடன் வாழ்ந்து பல பாவங்களை செய்து வந்தான். அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். அதில் கடைசி மகன் பெயர் என்ன தெரியுமா? நாராயணன். நாராயணா. அவன் மீது அஜாமிளன் மிகுந்த பாசம் கொண்டிருந்தான். அஜாமிளன் இறுதி காலம் வந்தது. அவன் மரணப்படுக்கையில் கிடந்தபோது அவனது உயிரை பறித்து செல்வதற்காக கரிய நிறமும் கோரமான தோற்றமும் கொண்ட யமதூதர்கள் பாசக்கயிறுடன் அவன் முன் தோன்றினர். தன் வாழ்நாள் முழுவதும் செய்த பாவங்கள் அவன் கண் முன் வந்து நின்றன. யமதூதர்களில் கோரமான உருவத்தைக் கண்டு அவன் மனம் பேதலித்தது. பயத்தில் வெறித்து போனான். அந்த மரண பயத்தில் தனக்கு மிகவும் பிரியமான கடைசி மகன் நாராயணா நாராயணா என்று சத்தமாக கூவி அழைத்தான். அஜாமிளன் தன் மகனை அழைத்தாலும் அவன் உச்சரித்த நாமம் என்ன? மகாவிஷ்ணுவின் திருநாமம். தன் நாமத்தை உச்சரித்த பக்தனை காக்க உடனே விஷ்ணு தூதர்கள் அங்கே தோன்றிவிட்டனர். யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே வாதம் நடந்தது. இவன் பெரும் பாவி, நரகத்திற்கு உரியவன் என்றனர் யமதூதர்கள். ஆனால் விஷ்ணு தூதர்கள் என்ன சொன்னார்கள்? எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் வாழ்வின் இறுதி தருணத்தில் இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து விட்டான் அல்லவா? பயத்திலா பாசத்திலா அல்லது தற்செயலாகவா என்பது முக்கியமல்ல. நாமம் உச்சரிக்கப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். அது அவன் அத்தனை பாவங்களையும் போக்கிவிட்டது. இவன் இனி வைகுண்டம் செல்ல தகுதியானவன் என்று கூறி அஜாமிளனின் உயிரை யமதூதர்களிடமிருந்து விடுவித்தனர். கதையின் நீதி என்ன? திருமூலரின் இந்த பாடல் சைவம் சார்ந்தது. நந்தி நமசிவாய. இந்த கதை வைணவம் சார்ந்தது. நாராயணா. ஆனாலும் இரண்டிலும் உள்ள தத்துவம் என்ன? ஒன்றே. அஜாமிளன் தன் பாவ வினைகளை கண்டு அஞ்சியதே வெறிக்க வினை துயிர் வந்துடும் போது அவன் தன் மகனை எண்ணி நாராயணன் என்று கதறியது என்ன? திரு எழுத்து ஓதும் என்பதன் தத்துவமாகும். அவன் பாவங்கள் நீங்கி வைகுண்டம் பெற்றது குறை கழல் கூட்டும் இறைவனின் திருவடிகளை சேர்தல். இந்த எளிய வழியை நாம் இப்போது அறிந்து கொள்வதே குறிப்பறிவான் தவம் ஆகும். இறுதி மூச்சில் இறைவனின் திருநாமத்தை எப்படி சொன்னாலும் அது நம்மை காத்து முக்தியளிக்கும் என்பதை இப்பாடலும் கதையும் உணர்த்தும் பேருண்மையாகும். வெறிக்க வினை துயிர் வந்திடும் போது செரிக்கின்ற நந்தி திரு எழுத்து ஓதும் குறிப்பது உன்னில் குறைகழல் கூட்டும் குறிப்பறிவான் தவம் கோன் உருவாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.